Bavi's Kitchen. இங்கே பவிஸ் கிச்சனில் நாம் மொச்சக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு விசில் எடுத்து வச்சுருக்கேன். மொச்சக்காவை நான் பச்சை மொச்சை தான் எடுத்திருக்கேன். இங்கே காஞ்ச மொச்சையை இந்த நாளே ஊற வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல. இப்போ அரைக்கிறதுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு கை இல்லை ஒன்றரை கை தேங்காய் பூ, தேங்காய் சில்லா கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நான் எடுத்திருக்கேன். காரத்தை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் சீரகம். இப்போ அரைக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் அரைச்சாச்சு. பேனில் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். கடுகு நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டோம். கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் வட்டமாக வெட்டியிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. தேவையான அளவு உப்பு, நான் கால் ஸ்பூன் உப்பு போடுறேன், போதும். இல்லை ப்ரெஷர் குக் பண்ணும் போதே நீங்கள் உப்பு போட்டாலும் பரவாயில்ல. நான் உப்பு போடாமல் அவிச்சதுனால, ப்ரெஷர் குக் பண்ணதுனால நான் இப்போ சேர்க்குறேன். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்குறேன்.
நல்லா பச்சை வாசம் போக வதங்கணும். கொதிக்கட்டும் நல்லா. நம்ம ஹை ஃப்ளேம்லேயே நான் வைக்கிறேன். பயமாக இருக்கிறவங்க லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஏற்கனவே ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கனால இது கூட கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறவங்க ஒரு விசில் வைக்காமல் கொஞ்ச நேரம் மட்டும் வச்சு எடுத்துங்க. பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி வத்திருச்சு. கூட கொஞ்சம் நல்லா வற்றணும். நடுவில் கிளறி கிளறி விடுங்க. அதுலேயே ஓரளவுக்கு வற்றிடும். தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ பாருங்கள், இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். ரைஸ்க்கு ஆப்ட்டு கொடுக்குற மாதிரி மொச்சக்காய் பொரியல் ரெடி.